sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் உள்ளிட்ட தரப்பினர் இம்மனுவை தாக்கல் செய்துள்ளனர். பிற்போடப்பட்டுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்காக கையளிக்கப்பட்டுள்ள வேட்பு மனுக்களை ரத்து செய்ய புதிய வேட்பு மனுக்களை பொறுப்பேற்கும் நோக்கில் இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானதெனவும் அதனை நிறைவேற்ற வேண்டுமெனில் பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையுடன் சர்வஜன வாக்கெடுப்பினூடாகவும் நிறைவேற்ற வேண்டுமெனவும் அம்மனுவில் கூறப்பட்டுள்ளது. 90 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சலோச்சன கமகே உள்ளிட்ட சந்தேக நபர்கள் இருவரும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எனினும் அவர்களது வெளிநாட்டு பயணம் தடை செய்யப்பட்டுள்ளது. ரயில்வே திணைக்களத்தினால் இணையதளத்தினூடாக விநியோகிக்கப்படும் டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்து அதிக விலைக்கு விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி ஆய்வு பிரிவு முன்னெடுத்த சுற்றி வளைப்பில் இவர் கைது செய்யப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2021ஆம் ஆண்டு தனிமைப்படுத்தல் சட்டத்தை மீறி ஆர்ப்பாட்டம் செய்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியர்கள் உள்ளிட்ட 38 பேர் தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசன் ஸ்டாலின் உள்ளிட்ட இதன் சந்தேக நபர்களை கோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆஜராகினர். வழக்கு மே மாதம் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது.